வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியாவில் இந்த எஜுகேஷன் லோன் அப்படிங்கிறது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பற்றி சொல்லுங்கள் சார். ஸோ எவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் கிடைக்கும், கொலேட்ரல் என்ன, அதை பற்றிலாம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக. ஸோ இப்போது இந்த எஜுகேஷன் லோன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாகவே இருக்குது. இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, முதல்ல வந்து படிப்புக்கு வந்து ஒரு பணம் தடையாக இருக்கக்கூடாது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா சில பேர்னால படிக்க முடியும், ஆனால் பணம் இல்லாத ஒரு காரணத்தினால படிக்காமல் இருந்துடக்கூடாது அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படின்றதும் வந்து ஒரு முக்கியம். ஸோ கல்வி கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பல தரப்பட்ட விஷயங்கள் தேவைப்படுது. அதில் பணம் வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம். அண்டு படிப்பு இல்லாத காரணத்தினாலே வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டிக்குள்ளே நிறைய இன்இக்வாலிட்டி ஏற்படும். ஏன்னா நல்லா படித்தவங்களுக்கு நல்ல சம்பளம், படிக்க முடியாதவங்களுக்கு நேச்சுரலி வேறு சம்பளம். ஸோ அப்போ இந்த இன்இக்வாலிட்டியை வந்து கொஞ்சமாவது உடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பணம் இல்லாதவங்களுக்கும், அதாவது வந்து ஒரு வீக்கர் சொசைட்டிலேருந்து வரவங்களுக்கும், ஃபினான்ஷியலி வரவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லோன் வந்து ஆக்சுவலாக ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ஸ்கீமே இருக்குது. இது ரொம்ப காலமாகவே இருக்குது. அதை அப்பப்போ வந்து ரீட்வீக் பண்ணி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து ஒரு லட்ச ரூபாயிலிருந்து அப் டு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் ஈஸியாக கிடைக்கும். இதுலேயே சில பேங்க்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சில கேசஸில் ஒன்றரை கோடி, ரெண்டு மூணு கோடி வரைக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. But generally between one lakh to one crore வரைக்கும் நமக்கு லோன்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகே சார். ஸோ இதில் இந்தியன் யூனிவர்சிட்டிஸில் படிக்கணும்னா ஒரு கேப், இல்லை ஃபாரினில் படிக்கணும்னா ஒரு கேப் தனியாக, அந்த மாதிரி இருக்குங்களா சார்?
ஆமாம், கண்டிப்பாக. ஸோ இப்போது ஜென்ரலாக இந்தியாவுக்குள்ளே நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த எல்லாமே எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனுக்கு ஏற்ற மாதிரி தான். ஏன்னா each institution will have a separate fee structure, அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா each course will have a separate fee structure. So நம்ம பொதுவாக வந்து மெடிக்கல் காலேஜில் படிக்கிறோன்னா நேச்சுரலாக வந்து எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாக இருக்கும். இதுவே நான் வந்து ஒரு ஆர்ட்ஸ் சைடில் படிக்கிறேன் அப்படின்னா நேச்சுரலாக உங்களுடைய காஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போ உங்கள் காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய லோன் அமௌண்ட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய கோர்ஸ் அண்ட் உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய லோன் ஸ்ட்ரக்சரே இருக்கும்.
ஓகே. ஸோ அப்போது ஒரு ஒரு கோர்ஸுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ஒரு காஸ்ட் ஆகும் இல்லையா? ஸோ இப்போ இந்த எந்தெந்த கைண்ட் ஆஃப் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் கவர் பண்ணும் சார் இந்த எஜுகேஷன் லோன் அப்படிங்கிறது?
ஆ ஒன்று வந்து நீங்கள் கேட்ட பழைய நீங்கள் போன கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே படிக்கிறதா இருந்தால் ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் வந்து நமக்கு லோன் கிடைக்கும், டிபெண்டிங் அப்பான் the course. இப்போ வெளிநாட்டில் போய் படிக்கிறீங்க அப்படின்னா ஜென்ரலாக ஒன் க்ரோர் வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். இது எதுக்கெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னா பொதுவாக சொல்லணும்னா நீங்கள் இந்த படிப்பை படித்து முடிக்கிறதுக்கு வேண்டிய எல்லா காஸ்ட்டுமே அது கவர் பண்ணும். அதாவது அது எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ பேசிக்காக உங்களுடைய கோர்ஸ் ஃபீ அதில் வந்துடும். ஸோ உங்களுடைய tuition fee and things like that வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெளி ஊர்லேயோ இல்லை வெளிநாட்டிலையோ தங்கி தங்கினா தான் நீங்கள் படிக்க முடியும். அப்போ தங்கறதுக்கான செலவை நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறமா அது ரிலேட்டடாக ஏதாவது ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணணும், அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி செலவுகளெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஓவரால் இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வரலாம். பேசிக்காக இந்த விஷயம் இருந்தால் தான் என்னால் இந்த கோர்ஸை முடிக்க முடியும்னா அதுக்கு ஃபண்டிங் தேவைப்படுதுன்னா அதை எல்லாமே இந்த லோனில் வந்து கவர் பண்ண முடியும்.
Okay sir. So இந்த ரீபேமெண்ட் பீரியட் பற்றி சொல்லுங்கள் சார். ஸோ எவ்வளோ வருஷத்தில் கட்டி முடிக்க முடியும், இல்லை எவ்வளோ வருஷம் ஒரு ஒரு லோனுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரீபேமெண்ட் பீரியட் மாறுமா, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம், ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கோர்ஸ் முடிகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லோனை ரீபே பண்ண வேண்டியதில்லை.
பண்ண வேண்டியதில்லை.
ஸோ அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இந்த இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கோர்ஸை முடிச்சிட்டேன். சரி, மூணு வருஷ கோர்ஸோ இல்லை அஞ்சு வருஷ கோர்ஸோ நான் என்ன படிக்கிறேனோ அதுக்கேற்ற மாதிரி முடிஞ்சிருது.
ம்.
ஸோ அடுத்த ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மொரட்டோரியம் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ மொரட்டோரியம் பீரியட் அப்படின்னா என்னென்னா உங்களுடைய இந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான எந்த இஎம்ஐயோ இல்லை எந்த ஒரு பிரின்சிபலையும் நீங்கள் ரீபே பண்ணாமையும் இருக்கலாம்.
ஓகே.
அஃப்கோர்ஸ் இங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன அக்ரூ ஆகுதோ அது வந்து உங்கள் லோன் அமௌண்ட்டோட ஆட் ஆகிடும்.
ம்.
பட் ஆனால் நீங்கள் இப்போ படித்து முடித்தோடனே சம்டைம்ஸ் வேலை உடனடியாக கிடைக்காம போகலாம், இல்லை வந்து வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம்.
ஓகே. ம். ம்.
ஸோ நீங்கள் செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் வந்து மூச்சு விடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் வந்து மொரட்டோரியம் பீரியட் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிச்சிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு வருஷம் கடந்ததுக்கப்புறமா என்னுடைய லோன் ரீபேமெண்ட் ஆரம்பிக்கும். லோன் ரீபேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் அஞ்சு வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து நீங்கள் லோன் அப்ளை பண்ணும்போதே நீங்கள் வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ஓகே.
ஸோ பதினஞ்சு வருஷம் வரைக்கும் கூட நீங்கள் வந்து ரீபே பண்ணலாம். பட் பொதுவாக வந்து அஞ்சுலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ளே ரீபேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ இப்போ பார்த்துருந்தோம், இப்போ த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் ஆகட்டும் இல்லை ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் ஆகட்டும் முடிச்சுட்டு அந்த ஒன் இயர் மாரட்டோரியம் பீரியட்ன்றது சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த த்ரீ இயர்ஸ் முடிச்சுட்டு I was not able to secure a job, எனக்கு வேலையும் கிடைக்கல, நான் இப்போ இன்னொரு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், பிஜி படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இன்னொரு லோன் வந்துட்டு என்னால் அவைல் பண்ண முடியுமா சார்?
ஜென்ரலாக வந்து முதல்ல வந்து நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீபேமெண்ட் டென்யூர் வந்து பார்த்திங்கன்னா அந்த லோன் அக்ரிமெண்ட்லேயே இருக்கும்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் எந்த கோர்ஸ்க்கு போகிறீங்க, எந்த காலேஜில் சேர்றீங்க, அதெல்லாம் வச்சு தான் வந்து உங்களுக்கு லோனே வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இன்கேஸ் வேலை கிடைக்காம போயிடுச்சு. ஸோ முதல் கேள்விக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா முதல்ல நீங்கள் வந்து உங்கள் மைண்ட் ஏதாவது சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னா முதல்ல நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க்கோ இல்லை யார் உங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்களோ, எந்த இன்ஸ்டியூஷன் கொடுத்துருக்காங்களோ அவங்கக்கிட்ட முதல்ல நீங்கள் வந்து முதல்ல வெளிப்படையாக போய் பேசணும்.
ம்.
இந்த மாதிரி என்னுடைய சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகிருக்கு, இல்லை எனக்கு வேலை கிடைக்கல, இல்லை என்னால் இப்போ உடனடியாக கட்ட முடியாது அப்படின்னா அந்த லோனை வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்புகள்லாம் வந்து ஷோராக கிடையாது. நான் போய் கேட்டேன்னா கண்டிப்பாக கொடுத்துருவாங்களான்னா சொல்ல முடியாது. உண்மையாலே காரணம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுக்கேற்ற பேக்கிங் இருக்கணும் உங்களுக்கு, இன் டர்ம்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அதெல்லாம் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா சில நேரத்தில் இன்ஸ்டியூஷன்ஸ் வந்து அதை ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ நீங்கள் வந்து இன்கேஸ் நான் இதை முடிச்சிட்டேன், இன்னும் நான் பிஜி பண்ண போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த லோன் ரீபேமெண்ட் ஜென்ரலாக தொடங்கிடும்.
ம்.
ஏன்னா நீங்கள் முன்னாடி டிசைட் பண்ணது இப்படி தான் டிசைட் பண்ணியிருக்கீங்க, இப்போ நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரீபேமெண்ட்டையும் தொடங்குற மாதிரி தான் இருக்கும்.
ம்ஹும்.
அண்ட் எப்போவுமே வந்து உங்களுடைய லோன் அமௌண்ட் ஜாஸ்தியாக இருக்கும்போது நீங்கள் தனியாக மட்டும் லோனை பாரோ பண்ண முடியாது. உங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா கோ அப்ளிகண்ட்டுன்னு ஒருத்தரை ஜாயின் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கட்ட முடியலன்னா நான் நேச்சுரலாக அந்த லைபிலிட்டி வந்து அவங்க மேலே போகும்.
அவங்க கிட்ட போயிட்டு
ஸோ ஐடியலி நீங்கள் வந்து வேலை கிடைக்கலன்னா சுச்சுவேஷன் வேறு. நான் படித்து முடிச்சிட்டேன், வேலை கிடச்சி சம்பளம் வந்திருந்ததுன்னா நான் லோனை ரீபே பண்ண ஆரம்பிச்சிருப்பேன்.
ம்.
பட் ஏதோ ஒரு காரணத்துக்காக கிடைக்கல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி எட்டு மாதிரி ஒரு பெரிய ஃபினான்ஷியல் கிரைசிஸ் நடக்குது, அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் வந்து ஜாப் மார்க்கெட்டே வந்து டல்லாக இருக்குது.
ம். ஹையரிங்கே இல்லை. ஆ.
அந்த மாதிரி சூழ்நிலை இருந்ததுன்னா மேபி நீங்கள் போய் பேசி பார்க்கலாம்.
ம்.
பேசி பார்க்குறதுனால கண்டிப்பாக வந்து அவங்க ஒத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் உலகத்தில் சுச்சுவேஷன் அப்படி இருக்குன்னும் போது சம்டைம்ஸ் வந்து இப்போ கோவிட் காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் லோன் இருந்ததோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் மொரட்டோரியம் கொடுத்தாங்க. இது வந்து படிப்புக்கு மட்டும் கிடையாது, எல்லா நிறுவன நிறுவனங்களுக்கும் சரி, வீட்டு கடன் வாங்கியிருந்தவங்களுக்கெல்லாம் மொரட்டோரியம் கொடுத்தாங்க.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்ததுன்னா நீங்கள் வந்து வெளிப்படையாக போய் ஹானஸ்ட்டாக நீங்கள் போய் அப்ரோச் பண்ணிங்கன்னா மேபி ஏதாவது வாய்ப்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த லெண்டிங் இன்ஸ்டிடியூஷன் உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்படி இல்லைன்னா ஜென்ரலாக உங்களுடைய ரீபேமெண்ட் வந்து ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ஸோ இப்போ இந்த கொலட்ரல் பற்றி சொல்லுங்கள் சார். ஸோ எல்லா விதமான எஜுகேஷன் லோனுக்குமே வந்து கொலட்ரல் வைக்கணுமா? எந்தெந்த மாதிரி அசெட்ஸ் எல்லாம் பேங்க் கொலட்ரலாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க சார்?
கொலாட்ரல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய லோன் அமௌண்ட் ஜென்ரலாக வந்து ஒரு ஏழரை லட்ச ரூபாய் வரைக்கும் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொலாட்ரல் இல்லாமல் லோன் வாங்க முடியும்.
ம். ம்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த PM Vidyalakshmi ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது.
ம்.
இந்த ஸ்கீம் படி நீங்கள் up to seven point five lakhs எந்த ஒரு கொலாட்ரலும் கொடுக்க வேணாம், எந்த ஒரு கேரண்டியும் கொடுக்க வேணாம். இப்போ அதுவே உங்களுடைய லோன் அமௌண்ட் வந்து சே ஐம்பது லட்ச ரூபாய் இருக்குது, ஒரு இருபது லட்ச ரூபாய் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டுக்கு வந்து கொலாட்ரல் கண்டிப்பாக கேட்பாங்க. எது எதெல்லாம் கொடுக்கலாம்னா ரெகுலராக any any asset, for example வீடாக இருக்கலாம், இல்லை உங்ககிட்ட இருக்கிற எஃப்டிஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பாண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையோ இல்லை ஷேர்ஸோ வச்சுருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஜென்ரலாக வந்து கொலேட்ரலாக எடுத்துப்பாங்க. பட் ஜென்ரலாக ஒரு ஒரு அசெட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் கட்டுன்னு சொல்லுவோம். ஹேர் கட் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு வீடு வச்சுருக்கீங்க அப்படின்னா சரி ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடு வச்சுருக்கீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கும் உங்களுக்கு வந்து கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. மேபி அது அறுபது லட்சமோ இல்லை எழுபது லட்சத்துக்கோ தான்.
ம்.
ஸோ அந்த ஹேர் கட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஷேர்ஸ்ன்னு எடுத்திங்கன்னா ஜென்ரலாக ஒரு thirty to fifty percent hair cut இருக்கும்.
ம்.
ஏன்னா திடீர்னு நம்ம ஒரு கொலேட்ரலாக கொடுத்து அது ஏதோ ஒரு காரணத்துக்காக ப்ரைஸ் இறங்குச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து அந்த கொலாட்ரல் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாயிடும். ஒன்று உடனடியாக நீங்கள் பணம் கட்ட வேண்டியதாக இருக்கும்.
ம்.
ஸோ அதனால் ஜென்ரலாக அந்த ஹேர் கட்டையும் பார்க்கணும். ஸோ எஃப்டி ஆர் பாண்ட் அப்படின்னா ஜென்ரலாக வந்து எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கொலாட்ரல் எடுத்துப்பாங்க.
ஓகே.
இது வந்து ஒரு ஒரு இதுக்கும். பட் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கொலாட்ரலாக வந்து யூஸ் பண்ண முடியும்.
யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த கொலட்ரல் மட்டும் இல்லாமல் பேங்க்ஸ் வேறு என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் சார் கன்சிடர் பண்ணுவாங்க? இப்போ ஒரு எஜுகேஷன் லோன் அப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா இப்போ என்கிட்ட கொலட்ரல் இருக்குது, இந்த அசெட் இருக்குது, ஆனால் இதை தாண்டி இப்போ என்கிட்ட வேறு ஏதாவது இந்த அகாடமிக் குவாலிஃபிகேஷன் மாதிரி இருக்கும் இல்லையா கண்டிப்பாக. ஸோ அகாடமிக் குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் ஜென்ரலி கன்சிடர் பண்ணுவாங்க சார்?
அதாவது நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும். அது வந்து கண்டிப்பாக.
ம்.
ஏன்னா படிக்கக்கூடியவங்களுக்கு பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்றது தான் அண்டர்லைங் அப்ஜெக்டிவ். அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மார்க்ஸ் இருக்கணும். இப்போ நீங்கள் லோன் அப்ளை பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டென்த்து ப்ளஸ் டூவோட மார்க் ஷீட்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்கணும். அதில் ஓரளவுக்கு நீங்கள், ஏன்னா நீங்கள் ஒரு கோர்ஸ் அப்ளை பண்ணி உங்களுக்கு சீட்டு கிடைக்கணும் அப்படின்னாலே நீங்கள் வந்து ஓரளவுக்கு காம்படிட்டிவாக இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு சீட்டே கிடைக்கும். அப்போது அது இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்மையிலே வந்து ஒரு காலேஜ் உங்களை வந்து கால் ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ஆஃபர் லெட்டர் உங்கள் கையில் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த கோர்ஸோட டென்யூர் என்னென்னு இருக்கணும், கோர்ஸோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கணும். அண்ட் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லேயே வந்து பார்த்திங்கன்னா வருஷா வருஷம் எவ்வளோ கட்டணும், இல்லை மாதம் மாதம் எவ்வளோ கட்டணும் அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கணும்.
ம் ம்
இதெல்லாம் இருந்ததுனா தான் நீங்கள் வந்து ஒரு லோன் அப்ளிகேஷனே வந்து நீங்கள் வந்து இது பண்ண முடியும்.
ஓகே சார். ஸோ இந்த மார்க் ஷீட்ஸ், இந்த பேசிக் அகாடமிக் குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இல்லாமல் பேசிக்காக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும் சார்?
அதான் இந்த பேசிக்கில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மார்க் ஷீட் is main. அதுக்கப்புறம் அந்த ஆஃபர் லெட்டர். ஏன்னா ஒரு இப்போ ஸ்பெஷலி வெளிநாட்டுக்கெலாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஆஃபர் லெட்டர் கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நீங்கள் லோனே அப்ளை பண்ண முடியும்.
லோனே அப்ளை பண்ண முடியும்.
அண்ட் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில காலேஜஸ் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் ஃபெசிலிட்டி கூட கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்கலாம், அப்போ உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் ரிலேட்டடாக ஏதாவது வந்து பெனிஃபிட் கிடச்சிருக்கலாம். அப்போ அதை வந்து ஒத்துக்கிறதுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி அதை கொடுப்பாங்க, ஒரு ஒரு லெட்டர் மாதிரி ஒரு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்ததுனா தான் உங்கள் லோன் ப்ராசஸிங்க்கே வந்து போக முடியும்.
ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் பற்றி சொல்லுங்கள் சார். ஆவரேஜாக இப்போ ஒரு எஜுகேஷன் லோன் அப்படின்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும் சார்?
சரி, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேங்க்குக்கு பேங்க் மாறும். பட் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா between nine and half percent to eleven percent வரைக்கும் இப்போ கரண்ட் ரேட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுவும் ஜென்ரலாக சே சேஞ்ச் ஆகும். இதை வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ரெப்போ ரேட் வட்டி விகிதம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஏறுறதுக்கு ஏற்ற மாதிரி இங்கேயும் வந்து ஏற்றம் இருக்கும். அதே மாதிரி இறங்கும் போதும் இதில் வந்து இருக்கும். பட் இப்போ பொதுவாக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா about nine and half percent to eleven percent ரேஞ்சில் வந்து இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ நான் கோர்ஸ் முடிச்சிட்டேன் அப்படின்னா இந்த மாரட்டோரியம் பீரியட் முடிஞ்சு நான் வந்துட்டு ரீபே பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்கேஸ் இப்போ நான் படிச்சுட்டு இருக்கும்போது for some reasons if I had to இப்போ நான் ட்ராப் அவுட் ஆகிடுறேன் அந்த கோர்ஸில் அப்படின்னா அப்போ எப்படி சார் நடக்கும்?
இது கொஞ்சம் சிக்கல் தான் ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் ட்ராப் அவுட் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்ததுனாலும் நீங்கள் end of the day what we need to understand அப்படின்னா நீங்கள் ஒரு லோன் வாங்குறீங்க. இது வந்து எஜுகேஷனுக்காக வாங்குறனால இதுக்கு ஒரு தனி இது கிடையாது. எண்ட் ஆஃப் the டே நம்ம கடன் வாங்கியிருக்கோம். நடுவில் எந்த காரணத்துக்காகவும் நம்ம ஏதாவது இந்த மாதிரி ட்ராப் அவுட் ஆகலாம், இல்லைனா இல்லாமையே கூட போகலாம். அந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இவென்ச்சுவலாக அந்த பணத்தை வந்து இன்ஸ்டியூஷனுக்கு வந்து ரீபே பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை வந்து அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட வந்து ஒரு கேரண்டார் போடுறாங்க. அதுவும் நம்ம இந்த ஒரு பாயிண்ட்டையும் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய லோன் வந்து seven point five lakhs and above இருந்ததுன்னா ஜென்ரலாக எல்லா பேங்க்ஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோ அப்ளிகண்ட்டை ஆட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ ஐடியலி வந்து அது அப்பாவோ இல்லை அம்மாவோ இல்லை வேறு யாராவதோ வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ரிலேட்டிவாவோ இருக்கணும். இருந்தால் தான் உங்களுக்கு லோனே. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நடுவில் எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் பேங்க் வந்து பணத்தை கொடுத்துருது.
அப்போ நேச்சுரலாக வந்து அந்த பணத்தை திரும்பி ரெக்கவர் பண்ண வேண்டியதும் பேங்க்கோட வேலை தான். ஸோ அப்போது அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். Any loan above seven point five lakhs கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதோட தான் வரும். இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுக்கு கீழே இருந்தது அப்படின்னா கிரெடிட் கேரண்டின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதாவது கிரெடிட் கேரண்டி அப்படின்னா என்னென்னா, இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து த்ரூ பேங்கிங் அசோசியேஷன், ஐபிஏன்னு சொல்லுவோம், இந்தியன் பேங்கிங் Association அப்படின்னு சொல்லுவோம்.
Indian bank association.
அவங்க மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபண்டு வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபண்டில் seventy five percent is guaranteed by this fund. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு லோன் கொடுக்குறேன், யாரோ ஒருத்தருக்கு, ஒரு இண்டிவிஜுவலுக்கு வந்து ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கொடுக்குறேன்னா அதில் seventy five percent is guaranteed by the I B A. அந்த கிரெடிட் கேரண்டி ஃபண்டில் it is guaranteed. So இப்போ எஸ்பிஐ வந்து லோன் கொடுத்துருக்கு அப்படின்னா, கொடுத்தவங்க வந்து டிஃபால்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா லோன் செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு கீழே இருந்ததுன்னா இந்த seventy five percent almost about six lakhs கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா is guaranteed by this fund. இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து லோன் கொடுத்துட்டேன். இன்ஃபேக்ட் உங்களுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் லோன் வந்து பரவலாக எங்கேயுமே கொடுக்கப்படாமல் இருந்தது. எதனாலன்னா முன்னாடி சில சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் பாரோ பண்ணிவிட்டு திருப்பி ரீ பண்ணால், அதாவது இன்டென்ஷனலாக ரீபே பண்ணாமல் இருந்தவங்களும் இருந்திருக்காங்க. சில நேரம் சூழ்நிலை காரணமாக ரீபே பண்ணாமல் இருந்தவங்களும் இருந்திருக்காங்க. அண்டு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ட்ராக்கிங் சிஸ்டம் இந்த அளவுக்கு கிடையாது. நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு பேனோ இல்லை ஆதாரோ எல்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
பண்ணல.
மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் லோனை வாங்கிட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்களை ரீச்சே பண்ண முடியாமல் அந்த மாதிரி பல குளறுபடிகள் எல்லாமும் நடந்திருக்கு, போத் இன்டென்ஷனலி அண்ட் அன்இன்டென்ஷனலி. அப்போ இதெல்லாம் வந்து பேக்ட்ராப்பில் இருக்கும்போது பேங்க்கு கடனை வர வைக்கலன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு கடன் கொடுத்துட்டேன், நான் தான் பேங்க்கு. இப்போ நீங்கள் கடனை ரீபே பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் என்னுடைய ரேட்டிங்ஸ்க்கு வந்து இம்பேக்ட் வரும். அண்ட் இவென்ச்சுவலாக நான் வந்து என்னுடைய ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அண்ட் இதனால் வாரா கடன் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா பேங்க்குக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, என்டையர் எக்கனாமிக் சிஸ்டமுக்கே வந்து அது பிரச்சனையாக மாறலாம். ஸோ அதனால் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேங்க்ஸில் வந்து கொடுக்காம எப்படி அதை அவாய்ட் பண்ண முடியுன்ற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் நான் லோன் கொடுக்குறேன் கட்டலைன்னா
அந்த பேங்கை கொடுக்க என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபேக்டர் கொடுக்கணும் இல்லையா?
கரெக்ட். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரெடிட் கேரண்டி ஃபண்டு கொடுக்குறாங்க.
அதுக்காக.
பட் நேச்சுரலாக வந்து ஒரு கோடி ரூபாவை வந்து கேரண்டி பண்ண முடியுமானா மேபி வருங்காலத்தில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கரண்ட்லி வந்து up to seven point five லேக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா it is guaranteed. So as a state பேங்க்காவாக இருக்கலாம், இல்லை எனி பேங்க்காக இருக்கலாம், நான் லோன் கொடுத்தேன்னா at least seventy five percent of my money is protected, safe அப்படின்ற இதில் நான் தைரியமாக லோன் கொடுக்கலாம். So faster approval and clearances வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஸோ இந்த பேங்க்ஸ்க்கான கிரெடிட் கேரண்டி ஸ்கீம் பற்றி பேசணும். இப்போ இந்த சென்ட்ரல் செக்டர் இன்ட்ரெஸ்ட் சப்சிடி அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்கு இல்லையா சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸோ இது இன்ட்ரெஸ்ட் சப்சிடின்றது வந்து பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக உங்களுடைய ஃபேமிலி இன்கம் ஃபேமிலி இன்கமில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா less than four point five lakhs up to eight lakhs அப்படின்னு ரெண்டு கேட்டகரி வச்சுருக்காங்க. இவங்களுக்கு வந்து less than four point five lakhs, உங்களோட டோட்டல் ஃபேமிலி இன்கமே வந்து less than four point five lakhs தான் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி இன்கம் என்னன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாரு. இல்லைன்னா நீங்கள் விஓஏ கிட்டேருந்து வாங்கலாம். அந்த மாதிரி என்டிட்டிஸ் இருக்குது. அங்கேருந்து வாங்குனீங்க அப்படின்னா up to four point five lakhs இருந்ததுன்னா உங்களுடைய லோனுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா almost entire amount is waived off interest wise.
Okay.
ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வீக்கர் சொசைட்டியில் இருக்கீங்க இன் டர்ம்ஸ் ஆஃப் ஃபினான்ஷியலி, அப்போது எக்கனாமிக்கலி.
Economically.
ஸோ அதனால் அந்த அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா entire amount is actually interest free லோனாக கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்கீம் இருக்குது.
Okay.
சரி, between four point five lakhs to eight lakhs இருக்கீங்க உங்களுடைய இன்கம் அப்படின்னா கவர்மெண்ட் வந்து மூணு பர்சன்ட் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட்டில் சப்சிடி கொடுக்குது. இப்போ For example உங்களுடைய பாரோயிங் காஸ்ட் வந்து பத்து பர்சன்ட் அப்படின்னா உங்களுடைய இன்கம் வந்து பிட்வீன் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து எயிட் லேக்ஸ்க்குள்ளே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் ஏழு பர்சன்ட் வட்டி கட்டினா போதும்.
Okay.
ஏன்னா though you are better off than the previous இது, பட் you are still கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா பத்து பர்சன்ட் வட்டின்றது கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்காது. ஸோ அந்த இடத்துலையும் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பர்சன்ட் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சப்வென்ஷன் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து அந்த இண்டிவிஜுவல் பே பண்ண வேணாம், கவர்மெண்ட் வந்து அந்த பேங்க்குக்கு பே பண்ணிடுவாங்க. ஸோ அதை வந்து சப்வென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. பட் ஜென்ரலாக more than seven point five lakhs உங்களோட ஓவரால் இன்கம் வந்து eight crore eight lakhs and above இருந்தது அப்படின்னா ஜென்ரலாக whatever is applicable you need to pay until there is any other special scheme ஏதாவது இருந்தால் தான்.
Eight லேக்ஸ்க்கு மேலே.
மற்றபடி இது வந்து மீனிங் பே பண்ணி தான் ஆகணும்.
Okay sir. So இப்போ இந்த ரீபேமெண்ட் பீரியட் அப்படிங்கிறத ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ நான் வேகமாக இதை வந்துட்டு செட்டில் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்துட்டு ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டேன், நல்ல ஒரு பேக்கேஜில் நான் பிளேஸ் ஆகிட்டேன் அப்படின்னா, இப்போ நான் அப்ளை பண்ணும்போது நான் அந்த ரீபேமெண்ட் பீரியடை வந்துட்டு ஸ்பெசிஃபை பண்ணணும் இல்லையா? இப்போ நான் அதை வந்துட்டு ஒரு லாங்கர் பீரியட்ஸே ஒரு டென் இயர்ஸ் கிட்ட வச்சிருக்கேன் அப்படின்னா, இப்போ அதை நான் வந்துட்டு குறைச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அது பாசிபிளா சார்?
ஜென்ரலி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா prepayment is allowed generally. Okay, until there is a very specific clause அப்படின்னா தான். பட் ஜென்ரலாக நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் லோனை ப்ரீபேமெண்ட் பண்ணலாம். முன்னாடி ஒரு காலம் இருந்தது பேங்க் வந்து ப்ரீபேமெண்ட்டை ஒத்துக்காது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. பட் அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. நீங்கள் எப்போ வேணால் உங்கள் லோனை ரீ ப்ரீபேமெண்ட் பண்ணலாம். இன்ஃபேக்ட் யார் யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்காங்களோ, இது வந்து சொசைட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி நான் அதனால் வந்து மேம்பட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறேன்னா கண்டிப்பாக நீங்கள் கடனை அடைச்சிங்கன்னா அது இன்னொருத்தருக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடந்தனால தான் ஆக்சுவலாக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லோனே கிடைக்காம போயிடுச்சு. கிடைக்காமன்னா ரொம்ப கம்மி நிறைய பேர் நூறு பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா மேபி இருபது முப்பது பேருக்கு தான் கிடச்சிருக்கும், மிச்சம் எழுபது பேருக்கு கிடச்சிருக்காது. ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம சொசைட்டியில் பண்ணுற தவறு வந்து பார்த்திங்கன்னா அது இன்னொருத்தரை பாதிக்க தான் போகுது. அப்போ உங்களால் ரீபே பண்ண முடியும், கரெக்டாக பேமெண்ட் பண்ண முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் அதை கரெக்டாக பண்ணிங்கன்னா அடுத்து வர சந்ததிகளுக்கும் அடுத்து வர சொசைட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது இன்னும் பெட்டராக தான் இருக்கும்.
ஓகே. ஸோ இந்தியாவில் இந்த எஜுகேஷனல் லோன் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கா சார்? ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
டேக்ஸ் பெனிஃபிட்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிடக்ஷன் அலௌட். இப்போ நீங்கள் வாங்குகிற லோனுக்கு பே பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட இன்கம்லேருந்து நீங்கள் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். அது செக்ஷன் எயிட்டி இன்னு சொல்லுவாங்க. செக்ஷன் எயிட்டி இக்கு கீழே நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வருஷத்தில் நீங்கள் வந்து மூணு லட்ச ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டே கட்டியிருக்கீங்க அப்படின்னா உங்கள் இன்கம்லேருந்து அந்த மூணு லட்ச ரூபாவை கழிச்சிட்டு மிச்ச அமௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டினா போதும். ஸோ அந்த டிடக்ஷன் வந்து உண்டு. இதை வந்து எக்ஸ்பென்ஸாக நீங்கள் ட்ரீட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ இதுதான் வந்துட்டு இந்தியன் யூனிவர்சிட்டிஸ்க்கும் இதே தான், அப்ராட்ல யூனிவர்சிட்டிஸ்க்கும் இதே தானா சார்?
ஆமாம் ஆமாம். ஸோ இது வந்து யூனிவர்சிட்டி கிடையாது. நீங்கள் வந்து இந்தியனாக இருந்திருக்கணும், லோன் வாங்கியிருக்கணும், எஜுகேஷன் பர்பஸ்க்காக இருக்கணும். ஸோ அப்போது அந்த எயிட்டி பெனி எயிட்டி பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
Okay ஓகே. ஸோ இப்போ எஜுகேஷன் லோன் எடுக்கும்போது இந்தந்த விஷயத்துலலாம் நம்ம ப்ரிகாஷியஸாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எது எதெல்லாம் சார் சொல்லுவீங்க?
சரி, கண்டிப்பாக வந்து நம்ம லோன் வாங்கும்போது லோனோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எப்போ என்னுடைய மொரட்டோரியம் முடியும், எப்போ ஆரம்பிக்கும், நான் எப்போ வந்து இஎம்ஐ கட்ட ஆரம்பிக்கணும், அதெல்லாம் கண்டிப்பாக நான் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பேமெண்ட்டை வந்து மிஸ் பண்ணாமல் பே பண்ணணும்.
ம்
அதுக்கு அடுத்தது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா லோன் கிடைக்குதுன்றதுக்காக நிறைய லோன் பாரோ பண்ணுற ஒரு டைப் ஆஃப் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க.
ம்
கொடுக்குறானே வாங்கிப்போமே அப்படின்ற மனநிலை இல்லாமல் எது தேவையோ, எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் லோனை எடுத்திங்கன்னா அது வந்து அன்னெசரியாக உங்களை வந்து ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே தள்ளாது.
ம் ம்
ஏன்னா கடன் கொடுக்கும்போது வாங்கிடலாம். இப்போ நிறைய பேர் வந்து எஜுகேஷன் லோன் விட்டுருங்க, பொதுவாக வந்து ஒரு பர்சனல் லோனாக இருக்கலாம், இல்லை ஒரு கிரெடிட் கார்டில் லோன் கிடைக்குதேன்னு வாங்குறவங்களாம் நிறைய பேர் வாங்குறாங்க. ஏன்னா கொடுக்குறான் போது வாங்கிடுறோம், ஆனால் திருப்பி கட்டும்போது எவ்வளோ கஷ்டன்றது ரொம்ப மீனிங் அதை படும்போது தான் நமக்கு புரியும். ஸோ அதனால் லோன் ஆக்சுவலாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் வாங்குனீங்கன்னா ஆல்வேஸ் பெட்டர். அண்ட் உங்களுடைய பேமெண்ட்டை முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக ரீபே பண்ணுறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா பெட்டர். அதே மாதிரி இந்த மற்ற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், ப்ரீபேமெண்ட் எப்படி பண்ண முடியும், அதுக்கு ஏதாவது பெனல்ட்டி இருக்கா, ஆர் எப்பத்துலேருந்து பண்ண முடியும், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்போ மாறும் அதை தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று வந்து காம்படிஷனில் வேறு என்ன நடக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பேங்க்லேருந்து வாங்கியிருக்கீங்க, இன்னொரு பேங்க்கில் வந்து மேபி இதோட பெட்டர் பெனிஃபிட் கிடைக்கலாம். ஸோ அந்த மாதிரி பேசிக் நீங்கள் எப்படி வந்து ஒரு கார் லோன் வாங்க போனீங்கன்னா ஒரு பேங்க்குக்கு பதிலாக இன்னொரு பேங்க் நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இதை கம்பேர் பண்ணலாம். இன்ஃபேக்ட் இப்போ வந்து கவர்மெண்ட் ரொம்ப அழகாக இதை பண்ணியிருக்கு. ஆக்சுவலாக நீங்கள் வந்து இந்த லோனை வந்து ஒரு போர்ட்டல் மூலமாகவே, இந்த பிஎம் வித்யாலட்சுமின்னு ஒரு போர்ட்டலே இருக்குது, அந்த போர்ட்டல் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஒரே அப்ளிகேஷனை வந்து மூணு பேங்க்குக்கு அனுப்புகிற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி பண்ணியிருக்காங்க.
Okay okay
ஸோ அதில் எது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கோ அதை நீங்கள் தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்து கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
okay sir. சில இப்போ சில டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா? இப்போ ஜென்ரலாக ஒரு சில மிஸ்டேக்ஸ் நடக்கும். இப்போ நீங்கள் தெரிஞ்சிருக்கும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் எஜுகேஷன் மிஸ் லோனாலே இப்படிலாம் பசங்க கஷ்டப்படுறாங்க.
ஸோ அந்த மாதிரி சில டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் மாதிரி சொல்லுங்கள் சார்.
அதான் dos and don'ts I think broadly நம்ம பேசினது தான் இப்போது.
Okay
அதான் ரீபேமெண்ட் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும், காம்படிஷன் என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிருக்கணும், தேவையில்லாமல் பாரோ பண்ணக்கூடாது, பேமெண்ட்டை கரெக்டாக பண்ணணும். ஸோ இது மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணோன்னாலே I think we are broadly good.
okay sir. So நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி sir.
Thank you.
Thank you sir.